பொதுவா நம்முடைய வாழ்க்கை கருவறை தொடங்கி கல்லறையில முடிஞ்சிருது. எப்படி அப்படியெல்லாம் வர்றதுக்கு பெரிய டாடா பிர்லா அம்பானிக்கு பிள்ளையா பிறந்தாதானே IAS, IPS இந்த மாதிரி பெரிய பெரிய பதவிக்கு வர முடியும். நாங்கெல்லாம் ஒரு நடுத்தர குடும்பம். எங்க பிள்ளைங்க எப்படி காசு செலவு பண்ணி எல்லாம் அந்த அளவுக்கு எங்களால படிக்க வைக்க முடியாது, என் பிள்ளைங்க எப்படி வருவாங்கங்கிற சந்தேகம் இருந்ததுன்னா இந்த நிமிஷத்தோட அந்த சந்தேகத்தை போக்கிக்கிங்க. ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்தவர்களும் சாதிக்க முடியும் அப்படிங்கறதுக்கு இந்த சாந்தாமணி சாட்சி. வேற யாரும் வேண்டாம், சாந்தாமணி சாட்சி. நான் ஒரு ஏழை விவசாயிக்கு தான் மகளா பிறந்தேன். என் அப்பா அம்மா ஏழை விவசாயி, ஏக்கரா கணக்குல எல்லாம் கிடையாது. அடுத்த இதுல போய் கூலி வேலை செஞ்சவங்க தான் எங்க அப்பா அம்மா. என்னை படிக்க வைக்கிறதுக்கே எங்க வீட்டுல எங்க அம்மாவுக்கு விருப்பம் கிடையாது. 9வது படிச்சுட்டேன். 9வதுக்கு மேல எங்க அம்மா வேண்டாங்குது, ஏன்னா பெரிய மனுஷி ஆயிட்டேன். வேண்டாம் வேண்டாம், எங்கேயோ தெக்க வடக்க வாத்து அவளுக்கு கல்யாணத்தை பண்ணி வையுங்க. எங்க அம்மா எங்கப்பா அவ ஒருத்தியாவது படிக்கட்டு நம்ம வீட்டுல. எங்கப்பா ரெண்டு பேருக்கும் ஒரு வருஷம் பட்டிமன்றம் நடந்தது. அதனாலதான் நான் பட்டிமன்ற பேச்சாளராகவே வந்திருக்கிறேன். எங்க வீட்டுல எங்க அம்மா அப்பா டெய்லி பட்டிமன்றம். எங்க அம்மா சட்டிவான கழுவு போறவ தானே, அவளுக்கு எதுக்கு படிப்பு? எங்க அம்மா எங்கப்பா அவ ஒருத்தியாவது படிக்கட்டு ஒருத்தியாவது படிக்கட்டு. ஒரு வருஷம் பிரேக், 9வது போகல. அப்புறம் ஒரு வழி எங்க அப்பா ஜெயிச்சிட்டாரு. ஏன்? என் படிப்பு தொடருது. போற 9வது வகுப்புக்கு போற, 8ஆம் வகுப்புல இருந்து வந்ததுக்கெல்லாம் நீ அக்கா அக்கா அக்கான்னு கூப்பிடு. கொஞ்சம் அவமானமா தான் இருக்கு, இருந்தாலும் சகிச்சுக்கிட்ட தொடருது. எங்க பள்ளிக்கூடத்துல அவங்க சொன்னாங்கல்ல போட்டிகள் எல்லாம் உங்க பிள்ளைகள் எவ்வளவு வெற்றி அடைஞ்சாங்க, நாங்க வெளியில இங்கெல்லாம் கூட்டிட்டு போறோம் அப்படின்னால நிறைய பட்டியல் போட்டாங்கல்ல. அது மாதிரி அன்னைக்கும் எங்க பள்ளிக்கூடத்துல அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி விழா ஒரு பேச்சு போட்டி. எல்லா பள்ளிக்கூடத்துல இருந்து மாணவர்கள் வரணும். எங்க தலைமை ஆசிரியர் சொல்றாங்க, நம்ம பள்ளியிலிருந்து ஒருத்தர் பேச வையுங்க. யோசிக்கவே இல்லை எங்க டீச்சர் சாந்தாமணின்னு பேரை கொடுத்துட்டாங்க. எனக்கு முன்ன பின்ன பேசி பழக்கமே கிடையாது. டீச்சர் ஐயோ நான் பேச மாட்டேன் டீச்சர். எங்க டீச்சர் சொன்னாங்க, ஏ அங்க உட்கார்ந்துட்டு பேசுறீல்லடி, இங்க வந்து பேசுடி. வகுப்புல ரொம்ப பேசுவேன், அங்க உட்கார்ந்துட்டு உட்கார்ந்துட்டு அங்க பேசுறது ஈஸி. இங்க வந்து இப்ப திடீர்னு உங்களை பேச சொன்னா பேசிடுவீங்களா? எவ்வளவு கஷ்டம் இல்லையா? ஆனா இன்னைக்கு இங்க நின்னுட்டு பேசுறது ஈஸி, உட்கார்ந்து கேட்கறது கஷ்டம். இப்ப அந்த கஷ்டமான வேலையை இப்ப நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
அந்த வேலையை நீங்க செய்யறீங்க. ஆனாலும் இதுல ஏதாவது ஒன்றை நீங்க தாங்கிட்டு தான் போவீங்க. இப்ப பேசுன்ட்டாங்க, சரி, எழுதி கொடுக்கறக்கு ஆள் இல்லை. இன்னைக்கெல்லாம் கூகுள்ல போய் ஒரு தட்டு தட்டுனோம்னா என்ன தலைப்பு வேணுமோ அது நமக்கு கிடைச்சிரு, ஈஸியா எடுத்து பேசிடலாம். இன்னைக்கு அவ்வளவு விஞ்ஞானம் வளர்ந்துடுச்சு. பேசுறதுக்கு மட்டும் இல்ல, கருத்தை தேடுறதுக்கும் இல்ல, எங்க இருந்தாலும் பார்த்துக்கலாம். இப்ப நானெல்லாம் இங்க இருக்கிறேன்னா என் வீட்டுக்காரர் எனக்கு கூகுள் தான் பேர் வச்சுக்கிறாரு. ஏன்னா எங்க இருந்தாலும் கண்டுபிடிப்போம் இல்லை. நாங்க இப்படி மேடைக்கு வந்துருவா, ரெண்டு பிள்ளையும் அவர் கையில தான் பிடிச்சிட்டு வருவேன். சரி, பத்திரமா மனுஷன் பாத்துக்கிறாரான்னு ஒரு போன் அடிப்பேன். எங்க இருக்கீங்க? வீட்டுல இருக்க. எங்க நம்ம வீட்டு மிக்சியை போடுங்க, போடுவார். அது டர்ன்னு ஓடு. நம்ம வீட்டு மிக்சி எப்படி ஓடுன்னு எனக்கு தெரியும். வீட்டுலதான் இருக்காரு, நம்பிடுவேன். ஒரு நாள் நிகழ்ச்சி கேன்சல். நேரத்திலேயே வீட்டுக்கு போனா அந்த மனுஷனை காணோம். என் புள்ள மட்டும்தான் உட்கார்ந்து இருக்கா. எங்க உங்க அப்பான? அடப்பாம நீ பேசுறேன் பேசுறேன்னு நீ வாட்டுக்கு பேக்க தூக்கிட்டு போய் ஒரு பக்கம் போ. நீ போன பிறகு அப்பா ஒரு கட்டப்பை எடுக்கிறாரு, அதுல மிக்சி தூக்கி வைக்கிறாரு, அவர் ஒரு பக்கம் போயிடுறாருன்னாரு. இன்னைக்கு அதுக்கெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு வசதி வந்துடுச்சு. ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். இன்னைக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு விஞ்ஞான வளர்ச்சி. அன்னைக்கு கூகுள்ல போனோம்னா எல்லா கருத்தும் கிடைக்கும். அன்னைக்கு கூகுள் எல்லாம் கிடையாது. எனக்கு எழுதி தர்றதுக்கு ஆள் கிடையாது. அப்பா அம்மா படிக்கல. ஆசிரியர் சொல்றாங்க, நான் எழுதி தரேன்டி, படிச்சுட்டு வா. 7 பக்கம் எழுதி கொடுக்குறாங்க. 7 பக்கம் எவ்வளோ கஷ்டம்ப்பா. ஒரு பக்கம் படிக்கிறது எவ்வளோ கஷ்டம். இதுல வேற நம்ம கோஷ்டி எல்லாம் இங்க இருக்குது, எல்லாம் என்ற கோஷ்டிங்க. நல்லா வருவீங்கப்பா, நல்லா வருவீங்க. 7 பக்கம் எழுதி தர்றாங்க. நான் எப்படிப்பட்ட ஸ்டூடெண்ட் தெரியுமா? ஸ்கூல்லயே அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட் நான் தான். நம்புங்கப்பா, நம்பி ஒரு கைதட்ட கொடுங்கப்பா. Outstanding student. ஏன் தெரியுமா? இங்கிலீஷ் ஹோம்ஒர்க் செஞ்சுட்டு போக மாட்டேன். இங்கிலீஷ் டீச்சர் கெட் அவுட், அவுட்ல போய் நின்றுவேன். மேக்ஸ் போட தெரியாது, மேக்ஸ் டீச்சர் கெட் அவுட், வெளியில போய் நின்றுவேன். அப்படி அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட் நான். இப்போ ஒரு பக்கம் படிக்கிறதே எனக்கு கஷ்டம். ஒரு பக்கம் படிக்காமலே நான் வெளியே நிக்கிற கோஷ்டி. 7 பக்கத்தை எப்படி மனப்பாடம் பண்றது? எங்க அப்பாட்ட வந்து சொன்னேன். எங்க அப்பா சொன்னார், கண்ணு எப்படியாவது படிச்சு பேசிருக்கண்ணு, இது மான பிரச்சனைங்கிறாரு. ஏதோ இந்தியா பாகிஸ்தான் பார்டர் பிரச்சனை மாதிரி மான பிரச்சனை கண்ணு பேசிருக்கண்ணு. அப்படி எப்படியோ ஒரு வழியா படிச்சேன். இந்த மாதிரி மின்சார வசதி அன்னைக்கு கிடையாது. இந்த மாதிரி வீடியோ எடுக்கல, போட்டோ எடுக்கல, மின்சாரம் இல்ல, மண்ணெண்ணெய் விளக்கு, அதுக்கு திரி, சீல திரி தான் போட்டு எரியி, கண்ணாடியும் கூட கிடையாது. அப்படியே குபுக்கு குபுக்குன்னு புகை வரு, பார்த்தா கண்ணெல்லாம் எரியும். அந்த விளக்குல தான் உட்கார்ந்து 7 பக்கத்தை மனப்பாடம் பண்ணேன்.
இப்ப போட்டி நடக்கிற நாள் வந்தாச்சு. எல்லாம் வெளியிலிருந்து ஆம்பளை பசங்களே வருது. விரல் விட்டு என்ற மாதிரி மூணே மூணு பெண் பிள்ளைகள் தான், நான் உட்பட அத்தனை ஆம்பளை பசங்க. அட வர்றவங்க தான் எப்படி பேசுறாங்க, கையை அப்படி ஆட்டுறாங்க இப்படி ஆட்டுறாங்க. எனக்கு குலையெல்லாம் கிடு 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 கிடுன்னு நடுங்குது. ஓடுறேன் எங்க டீச்சர் கிட்ட, டீச்சர் டீச்சர் இப்பவாது என்னை விட்டுருங்க டீச்சர், நான் பேச மாட்டேன் டீச்சர். எங்க டீச்சர் சொன்னாங்க பாருங்க, ஏய் பேசுறது பெருசு இல்லடி, பரிசு வாங்கிட்டு வா. நான் பேசவே முடியலங்கிற பரிசு எப்படி வாங்குறது? அப்படி இல்லைன்னா பெரம்படி. அன்னைக்கெல்லாம் அடி வாங்கணும் தெரியும், மேடத்துக்கெல்லாம் தெரியும். பெரம்புல அடி கொடுத்தாங்களே வாங்கணுமே. வீட்டுல வந்து சொல்ல மாட்டோம். சொன்னா எங்க அம்மா அப்பா கோபம் வரும், வாத்தியாருக்கே கோபம் வர வச்சியா அப்படின்னு இவங்களும் ஒத்துவாங்க. அதனால கிடையவே கிடையாது. இன்னைக்கு அப்படி கிடையாது, பயமா இருக்குது. நல்லா ஆசிரியர் மேல இருந்த பற்றுனாலதான் ஆசிரியர் வேலைக்கே வந்தேன். இன்னைக்கெல்லாம் முறைச்சு பார்த்தா எங்களை 3 மாசம் ஜெயில போடுறதுக்கு ரெடியா உட்கார்ந்து இருக்கிறீங்களா இல்லையா? இருக்கிறீங்களா? பொய் சொல்லக்கூடாது. இருக்கிறீங்களா இல்லையா? அதுல என் மாணவன் டெய்லி சவால், நீ ஒரு டீச்சரா இருந்து அடிச்சு பாரு மவளை, அடிச்சு பாரு. ஏன் அடிச்சா நான் 6 மாசம் கம்பி எண்ணுவேங்கிறத அவன் எண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கிறான். இவ்வளவு மாற்றங்கள் இன்னைக்கு. என்ன செய்யறது? போய் பேசு. சாந்தாமணி கூப்பிட்டுட்டாங்க. வந்து மேடையில நின்ன கூட்டத்தை பார்த்த பயம் வந்துடுச்சு. யோசனை உன்னை கண்ணை மூடிட்டேன். கண்ணை மூடிட்டு என்னெல்லாம் மனப்பாடம் செஞ்சனோ அதையெல்லாம் பேசினேன். சொல்லிட்டே இருந்தவோ இப்படியெல்லாம் நமக்காக அரும் பாடுபட்டு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த காந்தியடிகளை கோட்சோ என்பவன் சுட்டு கொன்றான்னு சொன்னவ கண்ணை முழிச்சுட்டேன். அந்த கார்னர்ல எங்க டீச்சர் நிக்கிறாங்க பெரம்போட. பார்த்ததி சப்த நாடி நின்னாச்சு, பேச்சு வரல, காத்து மட்டும்தான் வந்துச்சு. என்ன செய்யறதுன்னு தெரியல, அடுத்த வார்த்தை வரவே இல்லை. மேடையிலேயே அழு அழுன்னு அழுதுட்டேன். அந்த நடுவர்கள் பார்த்துட்டு வாமா வந்து உட்காரு உட்கார சொல்லிட்டாங்க. உறுதி பண்ணிட்டு நமக்கு பரிசு கிடையாது, ஆனா பெரம்படி உண்டு. அதுக்கு எங்க கிட்ட ஒரு டெக்னிக் அன்னைக்கெல்லாம் பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும். தலைக்கு மாரியாத்தாளுக்கு எண்ணெய் காப்பு எடுக்கிற மாதிரி எண்ணெயை பீட்டு போயிருவோம். நல்லா கையில தேய்ச்சிட்டு உட்கார்ந்துருவோம். பெரம்பு படும் ஆனா படாது, வலிக்கும் ஆனா வலிக்காது. இதெல்லாம் எங்க டெக்னிக்கு. ஆனா இன்னைக்கு நான் கல்லூரி பேராசிரியர், ஒரு புள்ள தலையிலேயே எண்ணெய் காணும், அப்படியே ஃப்ரீ ஹேர். ஏமா ஒரு கிளிப் போட்டு வரக்கூடாதா? அது சொல்லுது, மேடம் நீங்க தானே சொன்னீங்க லேட்டா வந்த பின்னு வேணு, பின்னுவங்க மேடம், திரும்பி நிக்குது. இன்னைக்கு ஒரு தலைமுறைக்குள்ள எத்தனை மாற்றத்தை நம்ம சந்திக்கிறோம். அன்னைக்கு நல்ல எண்ணெய் தேய்ச்சிட்டு உட்காந்துட்டேன். இப்ப பரிசு அறிவிக்கிறாங்க. 3ஆம் பரிசு ஒரு ஆண்மகன், 2ஆம் பரிசு ஒரு ஆண்மகன், முதல் பரிசு சாந்தாமணி. இப்பவாது நம்புனீங்களே.
நன்றி. ஆனா நான் நம்பலையே, நான் நம்பல. வேற சாந்தாமணி இருக்குதான்னு பார்த்தீங்களா? நான் தான் பேச்சையே நிறைவு செய்யல, எனக்கு எப்படி பரிசு கொடுத்தாங்க? அப்ப அந்த நீதிபதி ஜட்ஜ் பண்ணவங்க சொன்னாங்க, நாங்க சாந்தாமணி பேச்ச நிறைவு செய்யல பரிசு கொடுத்துருக்கோம். ஏன் கொடுத்தோம் தெரியுமா? ஏன் அடுத்த மேடைக்கு போக கூடாதுன்னு கொடுத்தாங்களா? இல்ல. சொன்னாங்க பாருங்க ஒரு வார்த்தை, இங்கு வந்து பேசிய அத்துணை பேரும் அறிவுபூர்வமாக பேசினார்கள், சாந்தாமணி மட்டும்தான் உணர்ச்சி பூர்வமாக பேசினார்கள். காந்தியடிகளை கோட்சே என்பவன் சுட்டுக் கொன்றான் என்று சொல்லும் போது தாங்க முடியாமல் தேம்பி தேம்பி அழுதார்கள். நான் அதுக்கு அழுத, அதுக்கு அழுத, அடுத்த வார்த்தை வரலின்னு அழுத. ஆனாலும் எனக்கு பரிசு கொடுத்தாங்க. எங்க ஆசிரியர் சொன்னாங்க, ஏ இந்த பரிசு வந்ததை பத்தி நீ ஒண்ணு அலட்டிக்காத, அது எப்படியோ வந்தது போகட்டு. ஆனா உனக்குள்ள ஒரு ஆளுமை திறன் இருக்குது, மேடையில எப்படி பேசணுங்கிற அந்த ஆளுமை திறன் இருக்குது, உன் பேச்ச வளர்த்துக்கிடின்னு அன்னைக்கு ஆசிரியர் போட்ட பிச்சைதான் இன்று 3000 மேடைகளை கடந்து நான் பேசிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், ஆக ஒரு நம்பிக்கை வையுங்க, ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த பிள்ளைகளாலும் கூட சாதிக்க முடியும். அதற்கு நீங்க செய்ய வேண்டியது, பெற்றோருக்கு ஒரு 2 அறிவுரை சொல்லிடுறேன். நீங்க செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? உங்க பிள்ளைகளுக்கிட்ட இருக்கிற அந்த தனித்திறமைகளை கண்டு தட்டி கொடுங்க. ஏன்னா பெரும்பாலும், அது நான் உட்பட பெரும்பாலும் பெற்றோர்களுக்கு என்ன எதிர்பார்ப்பு? என்னால முடியாதது என் பிள்ளைய சாதிக்கணும், என்னால முடியாதது என் பிள்ளை சாதிக்கணும். இதுதான் நிறைய பெற்றோர்களுக்கு கனவு. நான் கலெக்டர் ஆகணும்னு நினைச்சேன், கலெக்டர் ஆக முடியல. பையன் எல்கேஜி முதல் வருஷம் தான் போயிட்டு வந்திருப்பான். அவனை கூப்பிட்டு அப்பா சொல்றாரா, தம்பி கலெக்டர் ஆகணும்னு நினைச்சேன், வெறும் குமாஸ்தா தாண்டா ஆயிருக்கிற, போக வர்றவனை எல்லாம் நான் கும்பிட்டு நிக்கிறேன்டா தம்பி, நீ கலெக்டர் ஆகணும், வர்றோம் போறவனெல்லாம் உன்னை கும்பிடணும். யாரு? எல்கேஜி முதல் நாள் தான் போயிட்டு வந்திருப்பான். அவன் சொல்லுவா, சரிப்பா நான் கலெக்டர் ஆயிரணுப்பா. அம்மா வரும், அவர் கிடக்குறாரு லூசு. நிறைய வீடுகள் அதானே, அவர் கிடக்குறாரு லூசு, அந்த பேச்செல்லாம் கேட்காத தம்பி, நீ டாக்டர் ஆயிரு தம்பி, டாக்டர் ஆகி ஊசி போடு தம்பி, நிறைய சம்பாதிக்கலாம் தம்பி. யாரு? அம்மா. அவன் எல்கேஜி முதல் நாள் தான் போயிட்டு வந்திருப்பான். அந்த பையன் சொல்லுவா, சரி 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 நானு டாக்டர் ஆயிடுறேன். தாத்தா வருவாரு, தம்பி அவங்க பேச்செல்லாம் விட்டுரு, நீ பெரிய வக்கீல் ஆயிரு படிச்சு. ஏன்னா நம்ம பெரிய தாத்தா நம்ம சொத்தையெல்லாம் ஆட்டைய போட்டுட்டாரு, நீ பெரிய வக்கீல் ஆகி அந்த சொத்தெல்லாம் மீட்டெடுத்துரு. யாரு? தாத்தா. அவன் எல்கேஜி முதல் நாள் தான் போயிட்டு வந்திருப்பான். சரி தாத்தா நானும் வக்கீல் ஆயிடுறேன். பாட்டி வரும், அவங்க வேச்செல்லாம் தள்ளு தம்பி, நீ பெரிய இன்ஜினியர் ஆயிரு, வீதி பூரா வீட்டை கட்டு, நான் போய் மாசம் மாசம் வாடகை வசூல் பண்ணிட்டு வர்றேன். யாரு? பாட்டி. உடனே சரி பாட்டி, நான் என்ஜினியர் ஆயிடுறேன். ஒரு பையனே டாக்டர் ஆவானா, கலெக்டர் ஆவானா, என்ஜினியர் ஆவானா, வக்கீல் ஆவானா? பைத்தியம்தான் ஆவான், பைத்தியம்தான் ஆவான். அப்ப நீங்க ஒண்ணு ஞாபகம் வச்சுக்குங்க, நான் கேட்கிறேன், நம்முடைய எண்ணங்களை அவங்க கிட்ட திணிக்கும் போது இப்போ உங்க பிள்ளைகளுடைய கைரேகையும் உங்க கைரேகையும் ஒன்னா இருக்குதா? இல்ல. உங்களோட ராசி பலனும் அவனோட ராசி பலனும் ஒன்னா இருக்குதா? இல்ல. ரத்தம், பிளட் குரூப், உங்க பிளட் குரூப் அவங்களோட பிளட் குரூப் ஒன்னா இருக்குதா? இல்ல. அட சாப்பிடுற சாப்பாடாவது ஒன்னா இருக்குதா? அதுவும் கிடையாது. நம்ம இடியாப்பம் சாப்பிடணும்னு ஆசைப்படுறோம், அவன் நூடுல்ஸ சாப்பிட்டு இருக்கிறான். அவன் நூடுல்ஸ் சாப்பிடும்போது தூரத்துல இருந்து பார்த்தா பசுமாடு வைக்கோல் போர்ல மேயற மாதிரியே இருக்குது. அவன் நூடுல்ஸ்க்கு ஆசைப்படுறான். நம்ம பழைய சோறு சாப்பிடணும்னா ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடணும்னு ஆசைப்படுறான். அப்ப சாப்பாட்டுலயும் நம்ம ஒன்னா இல்ல. ஆக நம்முடைய சிந்தனையில மட்டும் நம்ம எப்படி ஒன்னா இருக்கோம்னு நினைக்கிறது யோசிச்சு பாருங்க. மார்க்க மையப்படுத்தி தயவு செய்து பிள்ளைகளை நீங்க வற்புறுத்தாதீங்க. அன்னைக்கெல்லாம் எத்தனை மார்க் வாங்கணும்? நம்ம அந்த காலத்துல இருக்கிறவங்கள யோசிச்சு பாருங்க, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி 25 மார்க் தான் வாங்கணும். நானெல்லாம் பாஸ் ஆவேன்னு எங்க அம்மா நினைக்கவே இல்லை. 35 வாங்கி பாஸ் ஆயிட்டேன். அத்தா நான் பாஸ் ஆயிட்டேன்னு மயிலு மாதிரி ஓடி வந்தேன். எங்க அம்மா சொல்லிச்சு, அட கழுத, இது ஃபெயில் ஆகுன்னு நினைச்சு இது பாஸ் ஆயிட்டு வந்து நிக்குது அப்படின்னு பாயாசம் வச்சு எல்லாருக்கும் கொடுத்துச்சு எங்க அம்மா. இன்னைக்கு 80 வாங்குதுக, 86 வாங்குதுக. அது இன்னைக்கு அது இன்னொன்னு யோசிச்சுக்குங்க, நாம் இருந்த காலங்கள் எந்த டிவி கிடையாது, இணையம் கிடையாது, எதுவும் கிடையாது. இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி நம்ம பிள்ளைகள் இந்த அளவுக்கு மார்க் வாங்குறாங்கன்னா தட்டி கொடுங்க, முடியுங்கண்ணே, உன்னால முடியும், முயற்சி செஞ்சா இன்னும் மார்க் வாங்க முடியுங்கிற அந்த தட்டி கொடுங்க. ஆனா 100க்கு 98 வாங்கிட்டு வந்தாலே நம்ம ஏத்துக்கிறது இல்ல. எங்க போச்சு 2 மார்க்கு, எங்க போச்சு 2 மார்க்கு, அவன் 2 தெருவுலயே விட்டுட்டு வந்தா இல்ல. எதிர்பார்ப்பு இருக்கா இல்லையா? எதிர்பார்க்காதீங்க. இப்ப இந்த மார்க் எதுக்கு வாங்கணும் வாங்கணும்னு நினைக்கிறோம்? மகிழ்ச்சியா இருக்குன்னு வாங்கணும்னு நினைக்கிறோம். மார்க் வாங்குனா மகிழ்ச்சி கிடையாது, மகிழ்ச்சியா இருந்தாலும் மார்க் வாங்க முடியுங்கிறத பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லி கொடுங்க, சொல்லி கொடுங்க. சந்தோஷமா பிள்ளைங்க இருந்தாலே அதுக்கு மார்க் வாங்கு. ஆனா நாம இன்னைக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், நான் ஒண்ணு சொல்றேன், இந்த மன வளர்ச்சி குன்றிய பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்களுக்கு வாய்ப்பு இருந்தா போங்க, உங்க பிள்ளைகளையும் கூட்டிட்டு போங்க. அங்க எல்லா பேரண்ட்டும் கொண்டு வந்து அந்த குழந்தைகளை இறக்கி விட்டுட்டு அப்புறம் சாயந்தரம் கூப்பிட்டு போறதுக்கு வருவாங்க. வந்ததே அவங்க கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? மேடம் அவ தனியாவே இன்னைக்கு சாப்பிட்டாளுங்களா மேடம்?
சொல்லுங்க சார்.
தனியாவே பாத்ரூம் போயிட்டானாங்க மேடம், துணி அவனே கழட்டிட்டானுங்களா, வடிகிற ஜொல்ல தொடச்சா அவனே செஞ்சானா அவனே செஞ்சானான்னு அத்தனை பேரண்ட்டும் கேட்பாங்க.
Sir okay okay sir. Okay sir, okay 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 okay.
ஏங்க, ஒரு குறையுடைய பிள்ளைகள் கிட்ட கூட அவங்க நிறைய பார்க்கும் பொழுது குறையே இல்லாமல் பெற்ற உங்கள் பிள்ளைகளிடம் நீங்கள் குறையை பார்ப்பது சரியாங்கிறதா என்னுடைய கேள்வி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப நிறையவா இருக்கிற பிள்ளைகிட்ட நீங்க தட்டி கொடுங்க, சொல்லி கொடுங்க, கட்டாயம் அந்த பிள்ளைகள் உங்களுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுப்பாங்க.
எனக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் பார்க்கிங் இருக்குல்ல, ஹலோ,
அவங்கனால முடியும். ஆசிரியர்களை நம்புங்க, ஆசிரியர்களை நம்புங்க.
பார்க்கிங் அங்கேருந்து வெளில வாங்க.
ஏன்னா இந்த மண்ணில பாரதின்னு ஒருத்தன் கிடைச்சா நமக்கு, அவன் வகுப்பறை மாணவன். அவங்க அப்பாவுக்கு பாரதிய கணக்கு படிக்க வைக்கணும்னு ஆசை. ஆனா என்ன பண்ணாங்க, வகுப்புல கொண்டு போய் விட்டாங்க. கணக்கு வாத்தியார் கணக்கு சொல்லி பையன் கரெக்டா கணக்கு போடுறானான்னு வந்து பார்த்தா எல்லா பையங்களும் கணக்கு போட்டாங்க, பாரதி கணக்கு போடல. கணக்கு அது எனக்கு பிணக்கு ஆமணக்குன்னு கவிதை எழுதிட்டு இருந்தா. அப்ப கணித ஆசிரியர் பார்த்தாரு, உனக்கு கணக்கு வராதப்பா கவிதை வரும்னு கொண்டு போய் தமிழாசிரியர்கிட்ட விட்டாங்க. இன்னைக்கு இந்த தேசம் பாரதி என்ற ஒருவனை அடையாளம் கண்டது என்று சொன்னால் கருவறைக்கும் கல்லறைக்கும் இடைப்பட்ட வகுப்பறைகள் தான் பிள்ளைகளுடைய வரலாறை தீர்மானிக்கும். நான் இன்னுமே சொல்றேனே, ஆசிரியர் இல்லைன்னா ராமாயணத்துல ராமனுக்கே கல்யாணம் ஆயிருக்காது. ராம வில்ல உடைச்சிட்டா, இப்ப சீதைய கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். ஜனகன் மாப்பிள்ளை எப்படின்னு விசாரிக்கிறா. விசாரிப்போம் இல்ல நம்ம, பொண்ணு எப்படி மாப்பிள்ளை எப்படி விசாரிக்கிறா. அவங்க அப்பா தசரதன் சொன்னாங்க. ஐயோ தசரதனா, அவனுக்கு 60,000 மனைவி, அன்அபிசியலா அபிசியலா 3 மனைவி.
ஒரு நிமிஷம் பார்த்துங்க, லைட்டு போட்டு வரேன்.
ஐயோ 63,000 மனைவிக்கு நான் தரமாட்டேன் அப்படின்னா. அப்போ விஸ்வாமித்திரர் ஒரு வார்த்தை சொன்னாரு, நீ அவங்க அப்பனை வச்சு பொண்ணு கொடுக்காத. அவன் யாருகிட்ட பாடம் படிச்சான் தெரியுமா? வசிஷ்டர் என்ற குருவிடம் அவன் பாடம் கற்றான். அந்த குருவுக்காக நீ உன் பொண்ணை கொடுன்னு சொன்னா ராமனுக்கு கல்யாணம் நடந்தது. அப்ப நீங்க ஆசிரியர்களை நம்பி விடுங்க. 2 மார்க் குறைஞ்சதுக்கெல்லாம் வருத்தப்படாதீங்க. நாங்கெல்லாம் ஆசிரியரா இருந்து பாக்குற ப்ரோக்ரஸ் கார்டு கொடுத்தா எனக்கு தெரிஞ்சு எந்த பேரண்ட்டும் அவங்க அவங்க ப்ரோக்ரஸ் கார்டு பார்த்ததாக வரலாறே கிடையாது. அடுத்தவங்களை எட்டி பார்க்கறது. அவன் 2 மார்க் கூட வாங்கியிருந்தா தீந்தா பையன் வீட்டுக்கு வந்து எப்படிடா 2 மார்க் போச்சு, 2 பேரும் ஒரே பள்ளிக்கூடம் தான், சியோன் பள்ளிக்கூடம் தானே, ஆமாப்பா. 2 பேருக்கு ஒரே ஆசிரியர் தானே, ஆமாப்பா. 2 பேரும் ஒரே வகுப்பறை தானே, ஆமாப்பா. அவன் 2 மார்க் கூட வாங்கியிருக்கிறான், நீ எப்படி 2 மார்க் குறைச்சு வாங்கினேன்னு கேட்கிறோம். அப்ப அவன் சொல்லுவா, அவன் அப்ப வேற இல்ல, ஏன் அப்பன் வேற இல்ல சொல்லுவானா இல்லையா? அப்போ பிள்ளைகளுக்கு நீங்க மகிழ்ச்சி படுத்துங்க, சொல்லி கொடுங்க, தட்டி கொடுங்க. தோல்விகள் தான் வாழ்க்கையினுடைய வெற்றியின் முதல் படின்னு சொல்லுங்க. நீங்க அந்த அன்பை காட்டி பாருங்க, கட்டாயம் அவன் யோசிப்பான். இப்ப நான் ஒரு 2 செய்தி மாணவர்களுக்கு சொல்லி முடிச்சிடுறேன். இப்ப உங்களை சொல்லும் போதெல்லாம் அதுங்களுக்கு ஒரே கொண்டாட்டம். ஏய், எங்க அப்பா அம்மாவுக்கு நல்ல அறிவுரை சொல்றாங்க அப்படின்னு உடனே கொண்டாடினீங்களா? கொண்டாடினீங்களா இல்லையா? இப்ப உங்ககிட்ட எல்லாம் ஒரு கேள்வி, எத்தனை பேருக்கு அஜித்தை பிடிக்கும்? பேரண்ட்ஸ் தெரிஞ்சால் கை தூக்கல, தப்பு இல்லை. எத்தனை பேருக்கு? விஜய்? ஆஹா, மெஜாரிட்டி. தனுஷ்? அட பரட, பொம்பளை பிள்ளை கை தூக்குது. ரெண்டு கை தூக்குறாங்க. ரெண்டு கையை தூக்குது தனுஷ். ஏமா நாளைக்கு உனக்கு உடம்புக்கு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரியில படுத்திருந்தேன்னு வைக்கி, தனுஷ் எல்லா ஷூட்டிங் கேன்சல் பண்ணிட்டு ஆல் தாய் கிளவிஸ் டுடே லீவு, my தாய் கிளவிஸ் ஆர் இன் ஹாஸ்பிட்டல்னு வந்து பக்கத்துல உட்காருவானா? சரி, இப்ப அஜித்னா கை தூக்குறீங்க, விஜய்னா கை தூக்குறீங்க. நான் உங்ககிட்ட கேக்குறேன், உங்களுக்கு ஃபீஸ் அஜித் தான் கட்டுறானா, விஜய் தான் ஃபீஸ் கட்டுறானா? யார் ஃபீஸ் கட்டுறது? பேரண்ட். அப்ப கொண்டாட வேண்டியவங்க யாரு? அப்பா அம்மா. கொண்டாட வேண்டிய ஹீரோ யாரு? அப்பான்னு சொல்றவங்கள நல்ல ஒரு கைதட்டு. சார், மேடம், இந்த பையங்களை நம்பி இந்தியாவையே கொடுக்கலாம், இந்தியாவையே கொடுக்கலாம். கொண்டாட வேண்டியது அப்பா. நீங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு ஒரு வித்தியாசம் சொல்றேன் பாரு. அப்பா அழுது எத்தனை பேர் பார்த்துருக்கிறீங்க? அப்பா அழுக மாட்டார் மோஸ்ட்லி, அம்மா தான் அழுகு. ஏதாச்சும் ஒண்ணுனா, ஏய் எத்தனை செஞ்ச நன்றி கெட்ட நாயே, உனக்கு அதை பண்ணி இதை பண்ணி அப்படி காலையில நேரத்துல எந்திரிச்சு ஆக்கி போட்டு துணிமணி எல்லாம் துவைச்சு கொடுத்து இன்னைக்கு நன்றி இல்லாம போயிட்டேன்னு அம்மா சொல்லிட்டு அழுகு.
பவர் பத்த மாட்டேங்குது.
எந்த அப்பாவும் அழுக மாட்டாங்க. அப்பா அழுவாங்களா? அழுக மாட்டான். ஏன்? அப்பா எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்கிறாரா? அப்பாக்கு அழுகிறதுக்கு வாய்ப்பே இல்லையா? எப்பவுமே சந்தோஷமா இல்ல. ஏன் அப்பா அழமாட்டார் தெரியுமா? தான் கண்ணுல கண்ணீர் வந்துச்சுன்னா தன் குடும்பத்தில் இருக்கிறவங்களோட கண்ணுல ரத்த கண்ணீர் வரும்னு சொல்லி எந்த அப்பாவும் அழுக மாட்டாங்க.
கொஞ்ச நேரம் பார்த்துக்கிறீங்களா?
ஆனா அந்த அப்பா எப்படிப்பட்டவர் தெரியுமா?
உங்களுக்கு தான் ஆஃப் ஆயிடுச்சு பாருங்களேன். இல்லை இல்லை, அங்கே போகணும்.
நீங்க நானெல்லாம் அனுபவிச்சிருக்கிறேன்.
பவர் உங்களுக்கு ஆஃப் ஆயிடுச்சா?
கூலி வேலைன்னு சொன்னேன். சனிக்கிழமையானா கூலிய வாங்குவாங்க. இது எல்லார் வீட்லயும் நடக்கும் கண்ணுங்களா.
சரி, ஓகே, இதை பார்த்துக்கலாம்.
கொஞ்சம் யோசிச்சு பாரு. ஏன் அப்பாவை கொண்டாடணும்னு சொல்றேன் தெரியுமா? கூலி வேலைதான். சனிக்கிழமையானா கூலிய வாங்குவாங்க. பிள்ளைகளுக்கு எது பிடிக்குமோ அதை வாங்கிட்டு வந்து தூங்கிட்டு இருக்கிற குழந்தைய எழுப்பி இந்தாம்மா சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுன்னு கொடுப்பாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, கொடுத்துட்டு அப்படியே நம்ம தலையை நம்ம சாப்பிட்டு அப்படியே அந்த இடத்துலயே படுத்துக்குவோம். அப்பா அந்த கையை வச்சு நம்ம தலையை ஒரு தடவு தடவி தருவாரு. உலகத்திலே எந்த இராணுவமும் தராத பாதுகாப்பை வேலை செஞ்சு செஞ்சு காப்பேறிய அந்த தந்தையினுடைய கரங்கள் நமக்கு கொடுக்குதுன்னா கொண்டாட வேண்டிய ஹீரோ அப்பா. இனி அஜித் விஜய்னெல்லாம் அவங்க ஒரு என்டர்டெய்னர், அவ்வளவுதான். நமக்கு ஒரு மகிழ்ச்சியை தர்றாங்க, அவ்வளவுதான் இல்லையா? அதனாலதான் நான் முத்துக்குமார்னு ஒரு கவிஞன் எழுதுனா, சாமி தெரியலன்னு சொன்னேன், என் அப்பா என்னை தோல்ல வச்சு சாமியை காமிச்சாரு, அப்புறம்தான் எனக்கு தெரிஞ்சது நான் ஒரு சாமியோட தோளுல உட்கார்ந்துட்டு தான் சாமியவே பார்த்தேன்னு சொல்லி நான் முத்துக்குமார் எழுதுனாருன்னு சொன்னா நீங்கள் எப்ப கேட்டாலும் அப்ப அந்த அப்பாவுக்கு நம்ம ஏதோ ஒரு கிஃப்ட் கொடுக்கணும். கால நேரம் பார்க்காம உழைக்கிற அப்பாவுக்கு ஒரு கடிகாரம் வாங்கி தரலாமா? ஒரு துணிமணி வாங்கி கொடுக்கலாமா? ஆட்டாத தலைய. இப்ப நீ என்ன வாங்கி கொடுத்தாலும் உங்க அப்பா அம்மா காசுல தான் வாங்கி தருவேன். ஆனா அந்த அப்பாவுக்கு நம்ம என்ன வாங்கி கொடுக்கலாம் தெரியுமா? நல்ல பேரு வாங்கி தரலாம். வாங்கி தரலாமா? நல்ல பிள்ளைகள் அப்படிங்கிற பேரு வாங்கி தரலாமா? நல்ல புள்ளிங்கோ இல்ல, நல்ல பிள்ளைகள்ங்கிற பேர் நம்ம வாங்கி தரலாமா? ஒரு சம்பவத்தை சொல்லிடுறேன். இதுல பஞ்சாப்ல ஜலந்தர்னு ஒரு இடம். அந்த இடத்துல சுருதின்னு ஒரு 21 வயசு புள்ள நீதிபதியா வந்துட்டா. 21 வயசுல நீதிபதியா வர்றது கஷ்டம். நீதிபதியா வந்துட்டா. நீதிமன்றமே அவளை வரவேற்கிறதுக்கு ரெடியா நிக்குது. ஆனா அந்த பொண்ணு வந்தவன் நேரம் அங்க உள்ள வளாகத்துல டீ கடை வச்சிருக்கிற அந்த டீ கடைக்காரர் கூட போய் பேசிட்டு இருந்தா. வந்து எல்லாரும் கேட்டாங்க, மேடம் உங்களுக்காக நாங்க மாலை போடுறதுக்கு அங்க நின்னுட்டு இருக்கிறோம், நீங்க ஒரு டீ கடைக்காரர் கூட வந்து பேசிட்டு இருக்கிறீங்களேன்னு. அப்ப அந்த பொண்ணு சொல்லுச்சு, இன்னைக்கு என்னை மாலை மரியாதையோடு என்னை வரவேற்கிறீர்கள் என்றால் இதற்கு யார் காரணம் தெரியுமா? இதோ இந்த டீ கடைக்காரர் என் அப்பா தான் இதற்கு காரணம்னு அந்த பொண்ணு சொல்லுச்சுன்னா நீ யோசிச்சு பாருமா. இது வரைக்கும் அந்த அப்பா டீ போட்டு குடுக்கல, அங்க இருக்கிறவங்க எல்லாம் என்னன்னு இருப்பாங்க, யோ என்னைய டீ போடுற, சக்கரவத்துல பால் இல்ல, வெந்தனியாட்டு இருக்குது, உன் மூஞ்சியில் ஊத்து, அப்படி எல்லாம் சொல்லி இருப்பாங்கல்ல. இனிமேல் அப்படி சொல்லுவாங்களா? என்னம்பாங்க, சார் நீங்க சர்க்கரையே போடாட்டி பரவாயில்லைங்க சார், வெந்த நீ புடிச்சாது எங்க மூஞ்சியில ஊத்துங்க சார், ஆனா உங்க புள்ளகிட்ட போட்டு கொடுத்துறாதீங்க சார்னு சொல்லுவாங்களா இல்லையா? அப்போ ஒரே நாள்ல ஒரு தந்தையுடைய நிலை மாறுகிறது என்று சொன்னால் நல்ல பிள்ளைங்கிற பேர் வாங்கி தரலாம். இப்போ அம்மாக்கள்லாம் என்னை முறைக்கிறாங்க, நீ அப்பாவையே உயர்வு பண்ணிட்டு இப்ப நாங்கெல்லாம் தியாகம் பண்ணலையான்னு இப்படி சொல்லி முடிக்கிற அம்மாவும் தியாகிதான். வீட்டிலேயே அப்பாவி கேரக்டர்னா அம்மாதான் இல்லையா? அம்மா எனக்கு என்ன சமையல்? பிஸ்பலாபாத்.
நீ செஞ்சதுக்கெல்லாம் பிஸ்பலா பாத்துன்னு பேராக்கு. போய் பாரு, லாவண்யாவோட அம்மா செய்யறதா பிஸ்பலா பாத்து. நீ எத்தனை இழக்கிற அம்மாவை, எத்தனை கேலி பண்றோம் இல்லையா? அப்பாவி கேரக்டர் அம்மா. ஆனா அந்த அம்மாவுக்கு என்ன வலிமை தெரியுமா? நீங்க எல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுவீங்க. அந்த பிறந்த நாள்ல நீங்க அன்னைக்கு எல்லாம் மகிழ்ச்சியா இருப்பீங்க. நாங்களும் கூட திட்ட மாட்டோம், ஏன்னா இன்னைக்கு பிறந்த நாள், நாளைக்கு வச்சு செய்யறேன்ட்டு திட்டம் கூட மாட்டோம். அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கிறீங்கன்னா அந்த மகிழ்ச்சிக்கு பின்னால ஒருவருடைய வலி இருக்குதுங்கிறத நாம யாருமே இதுவரைக்கும் உணர்ந்ததில்லை. என்ன வலி தெரியுமா? இந்த மண்ணுல கரண்ட்டை அளக்கறதுக்கு யூனிட் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறோம். சத்தத்தை அளப்பதற்கு டெசிபிள்னு பேர் வச்சிருக்கிறோம். பூகம்பம் வந்துச்சுன்னா ரிக்டர்ங்கிற அளவுல அளக்கிறோம். ஆனா மனித உடம்புக்கு வர்ற வலியை அளப்பதற்கு டெல்லுன்னு பேர் வச்சிருக்கிறோம். நீங்க சாதாரணமா ஒரு மனிதனுடைய உடம்பு 47 டெல் வலியத்தான் தாங்கும். அதுக்கு மேல வலி வந்துச்சுன்னா நம்ம செத்துருவோம். ஆனா ஒரு தாய் பிரசவத்தின் போது 57 டெல் வலியை தாங்கித்தா, கிட்டத்தட்ட 20 எலும்புகளை முறிச்சா என்ன வலியோ அந்த வலியை தாங்கித்தா ஒரு தாய் நம்மை பிரசவிக்கிறாள் என்று சொன்னால், ஆக கொண்டாட வேண்டியவர்கள் உங்களுடைய அப்பா அம்மா என்பதை இந்த நேரத்துல மனதில் வச்சு படிக்கிற கல்வி நிறுவனம் உங்களுக்கு அருமையான வாய்ப்புகளை தந்திருக்குது. என்ன கேட்டாலும் உனக்காக உதவி செய்ய நல்ல பெற்றோர்கள். வெளிநாடுகள்ல பெற்றோர்கள் இப்படி இல்லை. வெளிநாடுகள்ல பிள்ளைகள் பெற்றோருக்கு ஒரு பார்ட், பிள்ளைகளுக்கு பெற்றோர் ஒரு பார்ட். கடைசி வரைக்கும் பிள்ளைகள் அப்பா அம்மாவை கூட வச்சுக்கணுங்கிற அவசியம் இல்ல. அப்பாவும் பிள்ளைகளுக்காக செலவு செய்யணுங்கிறதெல்லாம் வெளிநாடுல இல்ல. எப்படி பயன்படுத்துற கார், செல்போன் அது மாதிரி தான். ஆனா நம்முடைய நாட்டுல தான் அர்ப்பணிப்போடு கூடிய பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக தங்களை வருத்தி கொண்டு பிள்ளைகளுக்காக தியாகம் செய்கிற பெற்றோர்களை பெற்ற மண் இந்த மண்.